Welcome to Study Best channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் நோட்ஸ் தான். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு விஏஓ எக்ஸாமில் கேட்டிருந்த கேள்வி, அதற்கான ஆன்சர் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று விஏஓ எக்ஸாமில் கேட்டிருந்த கேள்வி, அதற்கான விடை வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு விஏஓ எக்ஸாமுக்கு கேட்டிருந்த சேம் அதே கேள்வி, அதற்கான விடை வந்து பாதி வந்து நம்ம முடிச்சிருக்கிறோம். இது வந்து பார்ட் த்ரீ வீடியோ, ஓகேவா? பழைய வீடியோ லிங்க் வந்து நான் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு தமிழ் வந்து எப்படி படிக்கலாம் அப்படின்ற என்னுடைய ஐடியா வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோவில். அதாவது பழைய வினாத்தாள்கள் வச்சு ஃபஸ்ட்டு வந்து நம்ம படித்து முடித்தோன்னா தமிழ் வந்து நமக்கு ஓரளவு வந்து இந்த மாதிரி தான் கேள்வி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கெஸ் பண்ணிக்கலாம். அதாவது புதுசாக படிக்கிறவங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது பழைய வினாத்தாள்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டடி பஸ் சேனலில் ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான பழைய வினாத்தாள் வச்சு நம்ம அதற்கான விடை வந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அது அவ்வளோ நம்ம வந்து படித்ததுக்கு அப்புறம் நமக்கே வந்து ஒரு இது தெரியும், தமிழில் வந்து ஓரளவு நம்ம வந்து கவர் பண்ணிடலாம், முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே கவர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எதுவோ அதை பார்த்து நம்ம பிளான் பண்ணி படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், பார்ட் த்ரீ வீடியோ தமிழ் ஐம்பத்தி ஒன்றாவது கொஸ்டின்லேருந்து நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி பாதி கொஸ்டின் வந்து நம்ம முடிச்சிருக்கிறோம் நேற்றைய வீடியோவில். இன்றைக்கி பாருங்கள், கொஸ்டின் ரீட் பண்ணிக்கோங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல், கீழ்கண்டவற்றில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் மட்டும் நான் வந்து சொல்கிறேன், இல்லைன்னா டைம் வந்து நிறைய இழுத்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம தமிழ் வந்து படிக்கலாம், ஓகேவா? விடை பார்த்தீங்கன்னா, இசையின் நுட்பமான இலக்கணத்தை புலப்படுத்தியுள்ளார். இதுதான் இதற்கான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுகலை, இதற்கான விடை இசையின் நுட்பமான இலக்கணத்தை புலப்படுத்தியுள்ளார். ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல், கீழ்கண்டவற்றில் வந்து எது சரியானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்க, நாள்தோறும் கல்வியில் புது புது துறைகள் உருவாகி கொண்டே வருகின்றன. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல் வந்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு பொருட்பன்மொழி. ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின் ஆன்சர் வளர் சோலை. ஆன்சர் வளர் சோலை. ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக வந்து கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் பாருங்க, தமிழன் என்றோர் பின்வரும் பாடலின் ஆசிரியரை வந்து பொறுத்துக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே, அவருக்கு ஒரு குணம் உண்டு. அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர் வந்து பாருங்க, இதுக்கு வந்து விடை பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர். அடுத்தது பாருங்க, முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள். இப்போ ரெண்டாவது உள்ளதுக்கு ஆன்சர் பாரதியார். பிக்கு வந்து பாரதியார் வரும். அடுத்து பாருங்க, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. இதுக்கு ஆன்சர் வந்து பாரதிதாசன். சிக்கு வந்து பாரதிதாசன். அடுத்து மங்கையராய் பிறப் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபர்ஸ்ட் உள்ளது தான் இதற்கான ஆன்சர், கவிமணி. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? அதாவது சரியானது எதுன்னா அந்த ஆப்ஷனில் பாருங்கள். ஐம்பத்தி ஐந்தாவது கொஸ்டின் ஆன்சர் வாணிதாசன் கொடிமுல்லை. வாணிதாசன் கொடிமுல்லை. ஓகே, ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின் அகர வரிசைப்படி சொற்களை வந்து சீர் செய்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அஃது அது எதுகை ஐந்து. அஃது அது எதுகை ஐந்து. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள், பிரித்தெழுதுக. கலர் கலர் கண்பு. கலர் கண்பு இதை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின் ஆன்சர் கலர்கு கூட்டல் அன் அன்பு. அடுத்தது பொருந்தாத இணை வந்து இதில் எது? மனப்பால் குடித்தல், கற்பனை செய்தல், மதில் மேல் பூனை நிச்சயம் இல்லாமை, தாளம் போடுகிறான் இன்பப்படுகிறான், கங்கு கரை இல்லை எல்லை இல்லை. பொருந்தாத இணை வந்து இதில் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின் ஆன்சர் தாளம் போடுகிறான் இன்பப்படுகிறான். பொருந்தாத இணை இதுதான். அடுத்து பொருந்தாத இணை வந்து எது பாருங்க, புந்தி பூங்கா கான் அடவி படிரு வஞ்சம் வேணி சடை. இதில் வந்து பொருந்தாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்விக்கான விடை புந்தி பூங்கா. அறுபதாவது கொஸ்டின் பாருங்க, விடைக்கேற்ற வினாவை தேர்க. கூடலில் ஆய்ந்த ஒன் தீன் தமிழின். அப்போ இதற்கு ஏற்ற வினா வந்து எது அப்படின்ட்டு பார்க்கலாம். அறுபதாவது கொஸ்டின் ஆன்சர் தமிழாய்வு எங்கு நடைபெற்றது? ஓகே, அடுத்து அறுபத்தி ஒன்றாவது கொஸ்டின் பாருங்கள், பிரித்தெழுதுக வந்து கேட்டிருக்காங்க. பிணி நோயிற்றோர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றோர். பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றோர். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. அலரி அலரி. இதற்கான ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின் ஆப்ஷன் சி ஒரு வகை செடி. அலறி அப்படின்னா ஒரு வகை செடியை குறிக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அலறி அப்படின்னா சத்தம் போடுறதுல பயந்து கூச்சலிட்டு இதை குறிக்கும். ஆப்ஷன் சி தான் வந்து சரியான விடை. அறுபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. எவ்வகை வாக்கியம்? நான் நாளை மதுரை செல்வேன் என்று நன்மாறன் கூறினான். குடியரசுத் தலைவர் சென்னைக்கு வருகை தந்தார். அனைவரும் தாய்மொழியை போற்றுக. எவ்வகை வாக்கியம் இது அப்படின்னு சொல்லி ஆப்ஷனில் நம்ம வந்து பார்க்கலாம். அறுபத்தி மூணாவது கொஸ்டினுக்கான விடை பார்த்தீங்கன்னா நேர்கூற்று வாக்கியம், செய்தி வாக்கியம், கட்டளை வாக்கியம். ஆப்ஷன் சி சரியான விடை. எது செய்தி வாக்கியம் வந்து இல்லை அப்படின்னு இதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஆப்ஷனை பார்த்து இதில் வந்து எது செய்தி வாக்கியம் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் சிறந்த முறையில் தேர்வு எழுதினார் செய்தி வாக்கியம். குடியரசுத் தலைவர் சென்னைக்கு வருகை தந்தார் அப்படிங்கிறது செய்தி வாக்கியம். மாணவர்கள் சீருடையில் பள்ளிக்கு வருக அப்படின்றது செய்தி வாக்கியம் இல்லை. அடுத்து பாருங்க, திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர், இது செய்தி வாக்கியம். அப்போ செய்தி வாக்கியம் இல்லாதது எது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணிக்கணும். இதற்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. அறுபத்தி ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. உணர்ச்சி வாக்கியம் குறித்து கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? உணர்ச்சி வாக்கியம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அறுபத்தி ஐந்தாவது கொஸ்டின் ஆன்சர் மகிழ்ச்சி, துன்பம், வியப்பு போன்ற உள்ளத்து உணர்வுகள் வெளிப்படுமாறு அமைவது தான் என்னது? உணர்ச்சி வாக்கியம். ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியானது. அடுத்து அறுபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. பூன், பான், ஞான், ஊன். ஆப்ஷன் பி பாருங்க, பான், பூன், ஊன், ஞான். ஆப்ஷன் சி ஊன், ஞான், பான், பூன். டி பாருங்க, ஞான், ஊன், பூன், பான். இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, நமக்கு குழப்பி குழப்பி கொடுத்துருப்பாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாவது கொஸ்டின் ஊன், ஞான், பான், பூன். ஆப்ஷன் சி சரியான விடை. அறுபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். கீழ்கண்டவற்றில் எது சரியானது அப்படின்னு கொடுத்து கேட்குறாங்க கேட்குறாங்க பாருங்க. ஆப்ஷன் வந்து நம்ம ரீட் பண்ணும்போதே நமக்கு வந்து தெரியும் சொற்களை ஒழுங்குபடுத்தி இருக்குதா இல்லையா அப்படின்றது. இதற்கான விடை வந்து நான் டைரெக்டாக சொல்லிடுறேன். அறுபத்தி ஏழாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அறுபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. எது கலவை வாக்கியம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் ரீட் பண்ணும்போது கவனமாக ரீட் பண்ணணும். எது கலவை வாக்கியம் இல்லை அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், அறுபத்தி எட்டாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து டைரெக்டாக சொல்கிறேன். அறுபத்தி எட்டுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா முதல்வர் டெல்லிக்கு செல்கிறார். கலவை வாக்கியம் இல்லாதது பார்த்தீங்கன்னா மு முதல்வர் டெல்லிக்கு செல்கிறார் அப்படின்றது தான் கலவை வாக்கியம் இல்லாதது. ஆப்ஷன் டி சரியான விடை. அடுத்து பாருங்க, பொறுத்துக வந்து கேட்டிருக்காங்க. பொறுத்துக வந்து பார்க்கலாம். அறுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் கேட்டிருக்கு.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தனி வாக்கியம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பாலு கந்தனை வணங்கினான். பாலு தனி வாக்கியத்தில் பாலு கந்தனை வணங்கினான். அடுத்து பாருங்க, வினா வாக்கியம் வந்து இதில் எதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு என்ன தெரியும். வினா வாக்கியம் பிக்கு வினா வாக்கியத்தில் குழந்தைக்கு என்ன தெரியும், வினா வாக்கியம் குழந்தைக்கு என்ன தெரியும். ஓகே, அடுத்து கட்டளை வாக்கியம் எழுந்து நில் அப்படின்னு சொல்கிறது கட்டளை வாக்கியம். கலவை வாக்கியம் வந்து பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியும். ஃபர்ஸ்ட் இருக்கிறது யார் கல்வி செல்வம் பெறுகிறார்களோ அவர்கள் வாழ்வு வளம் பெறும் இருக்குது. ஓகே, அடுத்த கொஸ்டின் வந்து பார்க்கலாம். எழுபதாவது கொஸ்டின் பாருங்கள். தன்வினை வாக்கியத்தை கண்டறி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது அதற்கான விடை பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர் வடமொழியும் தமிழும் பயின்றார். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ இதுதான் சரியான விடை. அடுத்து மாமேதை என இந்திய சட்டத்துறையில் அழைக்கப்பெற்றவர் யார்? எழுபத்தி ஒன்றாவது கொஸ்டின், மாமேதை என இந்திய சட்டத்துறையில் அழைக்கப்பெற்றவர் அம்பேத்கர். ஆப்ஷன் சி சரியான விடை. வேதனையில் சிக்குதல் அப்படின்னா கீழே ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க, ரீட் பண்ணிவிட்டு அதோட பொருந்துதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது வந்து ஏற்கனவே வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து நிறைய வாட்டி எழுதுனவங்களுக்கு தெரியும், எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கும். பட் புதுசாக படிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், வேதனையில் சிக்குதல் அப்படின்னு சொன்ன ஆன்சர் ஆப்ஷன் சி ஆப்பசைத்த குரங்கு போல. அடுத்து எழுபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். வினா வாக்கியம் குறித்து கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? வினா வாக்கியம் குறித்து கீழ்கண்டவற்றுள்னா கீழே கொடுத்துருக்காங்க, அது சம்மந்தமான இது, அதில் வந்து எது வந்து சரியானது அப்படின்றத நம்ம தான் கண்டுபிடிக்கணும். எழுபத்தி மூணாவது கொஸ்டின் சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா வினா பொருள் தரும் வாக்கியம். வினா பொருள் தரும் வாக்கியம் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து எழுபத்தி நாலாவது கொஸ்டின், பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்ல கண்டறிக. பெயரச்சத்துக்கு வந்து பொருந்தாத சொல் வந்து ஆப்ஷனில் எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாவது கொஸ்டின் வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி புக்கு, இதுதான் பொருந்தாதது. அடுத்து வந்து பாருங்கள் எழுபத்தி ஐந்தாவது கொஸ்டின், இலக்கண குறிப்பு சொல்லை தேர்க. உம்மை தொகை. இலக்கண குறிப்பு சொல் அதாவது உம்மை தொகை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்தாவது கொஸ்டின் ஆன்சர் குணம் குறி, ஆப்ஷன் ஏ சரியான விடை. அடுத்தது ஒருமைப்பன்மை பிழைகளற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஒருமைப்பன்மை பிழை இல்லாமல் இருக்கிற வாக்கியம் எது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாவது கொஸ்டின் மூணு மற்றும் நான்கு. மூணு மற்றும் நான்கு அப்படின்னா மூணாவது நாலாவதுல என்ன இருக்குது பாருங்கள், ரீட் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஊரிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூல் தொன்மையானது. இதில் வந்து ஒருமைப்பன்மை பிழைகளற்ற வாக்கியங்களாக இருக்கிறது. அப்போ மூணு மற்றும் நான்கு வந்து சரியானது. எழுபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். சந்தி பிழை இல்லாத தொடரை தேர்க. சந்தி பிழை இல்லாமல் இருக்கிறது எது இந்த ஆப்ஷனில் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். எழுபத்தி ஏழாவது கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். ஆப்ஷன் சி தான் சரியான விடை, சந்தி பிழை இல்லாதது. அடுத்தது பாருங்க, நமக்கு பொறுத்துக வந்து கேட்டிருக்காங்க. பார்த்திபன் கனவு. பார்த்திபன் கனவுக்கு மூணாவது இருக்குது இல்லையா, பார்த்திபன் கனவு அப்படின்னா அதற்கான ஆன்சர் பாருங்க கல்கி. பார்த்திபன் கனவுக்கு ஆன்சர் கல்கி. தமிழ் சோலை ஆன்சர் பார்த்தீங்கன்னா திருவிகா. தமிழ் சோலைக்கு ஆன்சர் திருவிகா. அடுத்தது வந்து பாருங்க தேன்மலை. தேன்மலைக்கு சுரதா. தேன்மலை வந்து யாரு? சுரதா தான் இருக்கு. அதே மாதிரி கள்ளிக்காட்டு இதிகாசம், இதோட ஆன்சர் ரெண்டு வைரமுத்து. கள்ளிக்காட்டு இதிகாசம் வந்து யார்? வைரமுத்து. ஓகே, அடுத்த கொஸ்டின் வந்து பார்க்கலாம். எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம். இதுவும் பொறுத்துக தான். எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள், ரீட் பண்ணுங்க கொஸ்டின். முதல் மூன்று தேவார திருமுறைகள் ஆன்சர் பாருங்க. முதல் மூன்று தேவார திருமுறைகளுக்கு ஆன்சர் வந்து மூணாவது இருக்கிற திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர். ஓகே, நாலு ஐந்து ஆறாம் திருமுறைகள், இதுக்கு ரெண்டாவது இருக்கிறதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். நாலு ஐந்தாம் நாலு ஐந்து ஆறாம் திருமுறைகள் வந்து திருநாவுக்கரசர். அடுத்து ஏழாம் திருமுறைக்கு வந்து சுந்தரர். ஏழாம் திருமுறை வந்து சுந்தரர். திருப்பாவை, திருப்பாவை வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆண்டாள். ஓகேவா? அடுத்தது வந்து பாருங்க, இயல் என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயல் என்னும் வேர்ச்சொல்லோட வினை எச்சம் எது இந்த ஆப்ஷனில் அப்படின்னு பாருங்க. ஆன்சர் எண்பதாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இயன்று, ஆப்ஷன் சி. அடுத்து எண்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்க. விடைக்கு ஏற்ற வினா எது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நமக்கு இதை வந்து விடை கொடுத்துருக்காங்க. பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி இப்படி கொடுத்துருக்காங்க. இதற்கு ஏற்ற வினா எதுன்னு நம்ம தான் இந்த ஆப்ஷனில் பார்த்து கண்டுபிடிக்கணும். எண்பத்தி ஒன்றாவது கொஸ்டின் ஆன்சர் ஆள்வினை இன்மையால் என்ன நேரும். ஆள்வினை இன்மையால் என்ன நேரும், ஆப்ஷன் டி தான் சரியான விடை. எண்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், உயிரளப்படையின் வகைகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூன்று. ஆன்சர் மூன்று. அடுத்தது பொறுத்துக. பொறுத்துக பார்க்கலாம்.
இதுக்கு டைஜஸ்ட் கேட்டிருக்காங்க, அதுக்கு சுருக்கம். ரெண்டாவது உள்ளது ஆன்சர். டைஜஸ்ட் வந்து சுருக்கம். அடுத்து டைஜஷன் ரெண்டாவது இருக்கிறதுக்கு டைஜஷனுக்கு மூணாவது இருக்கிறது ஜீரண மாதல். அடுத்தது டிஜிட் விரவிடை. டிஜிட் அப்படின்னா விரவிடை. டிஜிட்டல் அப்படின்னா டிஜிட்டல் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட் உள்ளது, அதாவது விரல் சம்பந்தமான. ஓகேவா? அடுத்தது பாருங்க, எண்பத்தி நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். விடைக்கேற்ற வினாவை தேர்க. விடை கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுட்டு அதற்கான வினா எதுவாக இருக்கும்னு ஆப்ஷனில் நம்ம கண்டுபிடிக்கணும். தீங்குடை மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழி உணர்ச்சி. இது வந்து விடை. இதற்கு ஏற்ற வினா வந்து ஆப்ஷனில் எதுவாக இருக்கும்னு நம்ம பார்க்கலாம். பாருங்க, எண்பத்தி நாலாவது கொஸ்டின் நாலாவது கேள்விக்கு மொழி உணர்ச்சி எங்கு தென்படாது? மொழி உணர்ச்சி எங்கு தென்படாது? ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான விடை. அடுத்து எண்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், சரியான மரபு தொடரை தேர்வு செய்க. கற்குவியல் அருகே சாவி கொத்து கிடந்தது, கற்கூட்டம் அருகே சாவி குவியல் கிடந்தது, வேலங்காடு அருகே மாட்டு மந்தையை பார்த்தேன், வேலங்காடு அருகே மாட்டு கூட்டத்தை பார்த்தேன். இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சரியான மரபு தொடர் வந்து இதில் என்னன்னா எண்பத்தி ஐந்தாவது கேள்விக்கான விடை ஒன்று மற்றும் மூன்று வந்து சரி. கற்குவியல் அருகே சாவி கொத்து கிடந்தது அப்படின்றது சரியானது, இது சரியானது. அதே மாதிரி மூன்றாவது இருக்கு பாருங்க, வேலங்காடு அருகே மாட்டு மந்தையை பார்த்தேன் அப்படின்ற இந்த ரெண்டு வந்து சரியானது. இப்போ ஒன்று மூன்று இந்த இரண்டும் வந்து சரியானது. ஓகேவா? அடுத்தது பாருங்க, எண்பத்தி ஆறாவது கொஸ்டின், இதுவும் வந்து பொறுத்துக தான். கபிலரால் குறிஞ்சிப்பாட்டு இயற்றப்பட்டது. இதற்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணாவது இருக்குது இல்லையா, செய்யப்பாட்டு வினை இயற்றப்பட்டது அப்படின்னா செய்யப்பாட்டு வினை. அடுத்து குறிஞ்சிப்பாட்டை கபிலர் எழுதினார். இதற்கு நாலாவது உள்ளது. குறிஞ்சிப்பாட்டை வந்து கபிலர் எழுதினார் அப்படிங்கிறது செய்வினை. ஓகேவா? அடுத்து வந்து பாருங்க, என்னே குறிஞ்சிப்பாட்டின் சுவை அப்படின்றதுக்கு ஒன்றாவது உள்ளது உணர்ச்சி. என்னே இந்த மாதிரி வார்த்தை வந்திருக்கு இல்லையா, அதனால இது வந்து உணர்ச்சி வாக்கியம். குறிஞ்சிப்பாட்டை கபிலர் எழுதினாரா கொஸ்டினாக வந்திருக்குது இல்லையா, இது வினா வாக்கியம். ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலை, தலை இதற்கான வேறுபாடு என்னன்னு பார்க்கலாம். எண்பத்தி ஏழாவது கொஸ்டின், தலை அப்படின்றது வந்து உறுப்பை குறிக்கும். அடுத்தது பாருங்க, தலை அப்படின்னா கட்டு. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. எது தவறு? அவங்க கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் வந்து எது தவறானது அப்படின்னு கேட்குறாங்க. எண்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள், ஓட்டை சட்டியானாலும் இனிக்கும், இதுதான் வந்து தவறானது. ஓகேவா? ஓட்டை சட்டியானாலும் இனிக்கும் அப்படின்றது வந்து தவறானது. மீதி பாருங்க எல்லாமே பட்டகாலில் படும் கெட்டகுடியை கெடும், இதெல்லாம் வந்து சரியானது. அன்பான நண்பனே ஆபத்தில் அறி சரியான இது. அடுத்து மரணம் மரணம் நாட்காட்டி பார்க்காது அப்படின்றது, இந்த மூணும் வந்து சரியானது. முதல்ல இருக்கிறது தான் தவறானது. இதுதான் விடை. ஓகே, அடுத்து எண்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் வந்து பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள குறட்பாவில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்புகள் தேர்க. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கண் சோர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொடுக்கப்பட்டுள்ள பட்டுள்ள குறட்பாவின் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கணத்தை வந்து நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் விடை முதநிலை தெரிந்து தொழிற்பெயர், ஒரு பொருட் ஒரு பொருட்பன்மொழி, அடுத்து தொழிற்பெயர். ஆப்ஷன் சி வந்து சரியானது. அடுத்து தொண்ணூறாவது கொஸ்டின் வந்து பாருங்கள், விடைக்கேற்ற வினாவை தேர்க. விடை வந்து கொடுத்துருக்காங்க, குழலி பிணியின்றி வாழ்தல் இனிதே விடை இது. இதற்கு ஏற்ற வினா எதுன்னு ஆப்ஷனில் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இது தொண்ணூறாவது கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா குளவிக்கு இனிதாவது யாது? குளவிக்கு இனிதாவது யாது? ஆப்ஷன் பி தான் சரியான விடை. தொண்ணூற்றி ஒன்றாவது கொஸ்டின் பாருங்கள், மடநடை மஞ்சை அகவ கடல் முகந்து இத்தொடரில் அமைந்துள்ள தொடைகளின்படி பின்வருவனவற்றுள் எது வந்து சரியான கூற்று அப்படின்னு கேட்குறாங்க. இந்த தொடரில் அமைந்துள்ள தொடைகளின்படி சரியான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொடை கேட்டிருக்காங்க. தொண்ணூற்றி ஒன்றாவது கொஸ்டின் ஆன்சர் பாருங்கள், இத்தொடரில் சீர்மோனையும் சீர் எதுகையும் வந்துள்ளன. சீர்மோனையும் சீர் எதுகையும் வந்துள்ளன. ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. அடுத்து தொண்ணூற்றி ரெண்டாவது கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்க. நீடூழி காக்கும் கை காரா காராளர்கை. நீடூழி காக்கும் கை காராளர்கை. இதற்கான விடைக்கேற்ற வினா வந்து என்னன்னா தொண்ணூற்றி ரெண்டாவது கொஸ்டின், காராளர்கையின் சிறப்பு என்ன? காராளர்கையின் சிறப்பு என்ன? ஆப்ஷன் பி தான் வந்து சரியான விடை. தொண்ணூற்றி மூணாவது கொஸ்டின் பாருங்க. பிறமொழி சொற்கள் அற்ற வாக்கியத்தை தேர்வு செய். பிறமொழி சொல் இல்லாத வாக்கியம் எது ஆப்ஷனில் இருக்குது, அதை தேர்வு பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொண்ணூற்றி மூணாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிற்றூரில் புதுமையான நோன்பு இருந்தான். சிற்றூரில் புதுமையான நோன்பு இருந்தான். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. தொண்ணூற்றி நாலாவது கொஸ்டின் பாருங்க. கொடுக்கப்பட்டுள்ள குறட்பாவில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்புகள் தேர்க. அருமை உடைத்தன்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பாட்டு வரி கொடுத்து அதிலிருந்து கேட்பாங்க பாருங்க. இதுக்கு விடை தொண்ணூற்றி நாலாவது கொஸ்டின் வியங்கோள் வினைமுற்று தொழிற் பெயர். வியங்கோள் வினைமுற்று தொழிற்பெயர். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. தொண்ணூற்றி ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. எது தனி வாக்கியம் இல்லை அப்படின்னு கண்டுபிடிக்கணும். பாருங்க, ரீட் பண்ணி பாருங்க. தொண்ணூற்றி ஐந்தாவது கொஸ்டின் ஆன்சர் அரசன் புலவரை கண்டான், அவரை வரவேற்றான், பரிசு வழங்கினான். எது தனி வாக்கியம் இல்லாதது? அரசன் புலவரை கண்டான், அவரை வரவேற்றான், பரிசு வழங்கினான். இதுதான் ஆப்ஷன் டி. அடுத்து தொண்ணூற்றி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. செய்யாமற் செய்த உதவிக்கு வையகமும் வாக வானகமும் ஆற்றல் அரிது. பின்வரும் இலக்கண குறிப்பில் எது இக்குறளுக்கு பொருந்தியுள்ளது? இந்த குறளுக்கு பொருந்தியுள்ளது எதுன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாவது கொஸ்டின் ஆன்சர் எண்ணுமை. எண்ணுமை. ஆப்ஷன் ஏ சரியான விடை. தொண்ணூற்றி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. விடைக்கு ஏற்ற வினாவை தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடை என்னன்னா நீடிய பிணியால் வருந்துகின்றோர் என் நேர் உற கண்டுளன் துடித்தேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது விடை. இதற்கான வினா வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் யாரை கண்டு உள்ளம் துடிக்கிறது. யாரை கண்டு உள்ளம் துடிக்கிறது. ஆப்ஷன் டி சரியான விடை. தொண்ணூற்றி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. சிறுகதை அமைப்புடன் முதலில் தோன்றிய சிறுகதை நூல் எது? தொண்ணூற்றி எட்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மங்கையர்க்கரசியின் காதல் முதலிய கதைகள். ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. தொண்ணூற்றி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. புரட்சி துறவி என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொண்ணூற்றி ஒன்பதாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் ராமலிங்கம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ராமலிங்கம். இப்போ லாஸ்ட் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். பாருங்க. பிஞ்சியிலே பழுத்தது போல உவமை தொடருக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்து எடுங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதற்கான ஆன்சர் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களே கமெண்ட்ல உங்களுடைய கருத்தை வந்து தெரிவிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை வந்து இதே மாதிரி எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அது மட்டும் இல்லை, தொடர்ந்து நம்ம ஸ்டடி பெஸ்ட் சேனல்லேருந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, thanks for வாட்சிங்.